வணக்கம் நண்பர்களே. அதிமுகவில் ஒரு ஆளுமைமிக்க தலைவர் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள். இவங்க ஒரு மாஸ் லீடராக அவங்க நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. கட்சியை மாபெரும் இயக்கமாக, பலமான இயக்கமாக கட்டி காப்பாற்றினாங்க. அவங்கள போல நீ ஒரு மாஸ் லீடராப்பா, ஏன்பா இப்படி பண்ணுற, சும்மா இறையம்பா, கட்சி இன்னைக்கு பலவீனமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மீது தொண்டர்கள் அதிருப்தியான கேள்விகளை முன்வைக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ அதிக அளவில் உருவாகுது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருந்த பிறகு தற்போது இருந்து கொண்டிருக்கிற பொழுது அதிமுகவை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு எடப்பாடி பழனிசாமியால் முடியல, அவர் தடுமாறுறாரு, அரசியலினுடைய வியூகங்களை அவரால் கணிக்க முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பார்வையும் எடப்பாடி பழனிசாமி மீது தொடர்ந்து அதிமுகனுடைய தொண்டர்களை முன்வைக்கிறாங்க. அதிமுகவில் இரு பிரிவுகள், மூன்று பிரிவுகளாக இருக்குது. எடப்பாடி அணி, OPS அணி. எடப்பாடி அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன் கட்டுப்பாட்டுக்குள்ள முக்கியமானவர்களை எவ்வளோ வேணாலும் பணம் செலவு பண்ணாலும் பரவாயில்லப்பா, நீ என் கூடவே இருங்கப்பா, நீங்கள் இருக்கிறதா எனக்கு பலம் அப்படின்னு எல்லாரையும் தன் பக்கம் தன் வசத்தில் வச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு குரூப். ஓ பன்னீர்செல்வம் வந்து அவர் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலைமை வாய்ந்த ஒரு தலைமை பண்புல இருக்கக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க தலைவர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், இப்படி இரு பிரிவுகளாக இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலை இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மாஸ் லீடராக இருந்தார், ஜெயலலிதா அவர்கள் ஒரு மாஸ் லீடராக இருந்தாங்க. அவர்கள் இன்னைக்கு இல்லாத ஒரு சூழலில் அதிமுக இன்னைக்கு தத்தளிக்கிறது, ஒரு சரியான தலைமை இல்லாமல் தடுமாறுகிறது அப்படிங்கிற ஒரு பெரிய பார்வை அதிமுகவுக்குள்ளவே பெரிய அளவில் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சியிலிருந்து நீக்கியவர்கள் நீக்கியவர்கள் தான், அவர்களை இனிமே சேர்க்க போறதில்லை, இனி எப்பவுமே சேர்க்க போறதில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்றாங்க. ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சியை ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் அதிமுக மீண்டும் வெல்ல வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து ஏற்க தொண்டர்கள் மட்டும் இல்லை, கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய முன்னாள் தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் எல்லாரும் கூட ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. கட்சியை ஒருங்கிணைக்கணும், அப்போதான் நம்ம வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்வதற்கு வாய்ப்புகளை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறாங்க. அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், தற்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய ஒரு சலசலப்பான ஒரு விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு ஏன் இந்த அளவுக்கு சரிந்த நிலையில போய்கிட்டு இருக்கு? ஒருவேளை நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கிய ஓ பன்னீர்செல்வம், சசிகலா அவர்களையும், டிடி வந்து இவர்கள் மூன்று பேரையும் இன்னைக்கு வெளியில இருக்கிறதுனால நமக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது, ஓட்டு பிரிவுகள் பெருமளவில் சிதறி இருக்கிறது, இவர்களை இணைத்து விடலாமா, கட்சியில இணைத்து நம்ம ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம மீண்டும் நம்மளுடைய தொகுதிகளில் எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர்கள் ஆகணும்னா பிரிந்திருக்கிறவர்களை மீண்டும் சேர்த்து விடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு இப்போ பெரிய அளவில் வர ஆரம்பிச்சிருச்சு.
எடப்பாடி பழனிசாமி சேர்க்கக்கூடாது, ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைக்கணும். இரு அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் எல்லாரையும் ஒருங்கிணைந்து சேர்த்தாதான் நம்ம தொகுதியில் நம்ம ஜெயிக்க முடியும்னு அவங்களுடைய ஒரு பெரிய கணக்கு. இப்போ தொண்டர்களுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கான்னா, பெரும்பாலுமான தொகுதிகளில் அதிருப்தியாக இருக்கக்கூடிய அதிமுக மீது அதிருப்தி, அதிமுக தொண்டருக்கே அதிமுக மீது அதிருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறத எடப்பாடி பழனிசாமி கண்டும் காணாமல் போய்கிட்டு இருக்கிறாரு. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரிழக்காக மாறிவிடும், மிகப்பெரிய பலவீனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக மாறிவிடும். பல கட்சிக்கு தொண்டர்கள், நம்முடைய அதிமுக தொண்டர்கள் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பாளர்கள், சீனியர், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாங்க. இதற்கு தான் 6 பேர் கொண்ட குழு வந்து சில மாதங்களுக்கு முன்பு வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேச்சுவார்த்தை பண்ணி நம்ம ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆலோசனையாக தான், ஒரு தகவலாக தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னாங்க. இது ஒரு பெரிய அழுத்தமாகவோ கண்டிப்பாக இணைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டாயப்படுத்தல எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில எந்த சீனியர்களும் இப்போ இல்லாத ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. இந்த சூழலை புரிந்து கொண்டு இந்த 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 சரியான தருணத்தை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு கலாய்வுங்கிற பேரில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு 10 பேர் குழு கொண்ட நபர்களை ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அனுப்பி கலாய்வு மேற்கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அந்த கலாய்வு கூட்டத்தில் இரு பிரிவுகள் பிரச்சனை வந்து அங்கே வெடிக்குது. ஏற்கனவே SP Velumani போன நெல்லையில் கூட பார்த்தீங்கன்னா சண்டை வந்ததுக்கு காரணம் என்னென்னா, அங்கே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்களும் இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களும் இருக்கிறாங்க, முன்னாள் மாவட்ட தலைவர் அவங்களுக்கு ஒரு ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஒரு ஆதரவு மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு இரண்டு பட்சமாகவும் ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இவங்க 2 பேருடைய மனநிலையில் இருக்கக்கூடிய ஆதரவு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். எப்போ ஓ பன்னீர்செல்வத்தை இணைத்தால்தான் நம்ம வந்து கட்சி வந்து மீண்டும் ஒரு பலமாக இருக்கும். அவர் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியால் ஜெயிப்பது என்பது மிக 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 கடினம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள அதிமுக இன்னைக்கு அதிமுகனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்த பிறகு இணைப்பு குறித்தான பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் வெளியிலிருந்து, சசிகலா அவர்கள் வெளியிலிருந்து, டிடிவியுடைய அமமுக கட்சி வெளியில் இருக்கிற வரைக்கும் நம்ம அதிமுகவுக்கு ஒரு பலமாக ஒரு இயக்கமாக நம்ம மாற முடியாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை ஏற்பதற்கு பல பிரிவுகள் சண்டை போடுறாங்க, இங்கே பெரிய பல பிரச்சனைகள் இருக்குது, அவர் தலைமை சரியில்லைங்க, அவர் சரியாக வழிநடத்தவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பரபரப்பான ஒரு பார்வை இருக்கிறது. இந்த மனநிலையில் இருந்து கொண்டு அதிமுகனுடைய தொண்டர்கள் ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம சரியாக வழிநடத்தாவிட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அழிவுக்கு நாம் போய்விடக்கூடும் நேரிடும். அப்படிங்கிறதுனால அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல். அதனால தான் கலாய கூட்டங்களில் எங்கே போனாலும் அங்கே கைகலப்பு பிரச்சனை, பேச்சுவார்த்தையின் போது பெரிய சண்டை நடக்கிறதெல்லாம் காரணம் இதனால தான். நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்கணும், டிடிவியை இணைக்கணும், சசிகலா அவர்களை இணைக்கணுங்கிறது காரணம் அதிமுகவை நம்ம இருக்கக்கூடிய தொகுதிகளில் நமக்கு மீண்டும் எம்எல்ஏவா நம்ம ஜெயிப்போமோ ஜெயிக்க மாட்டோமோங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏற்கனவே மாவட்ட செயலாளராகட்டும், ஏற்கனவே எம்எல்ஏக்களாக இருக்கிறவர்களுக்கு கூட ஒரு பயம் வந்துடுச்சு. நம்ம தொகுதியில் நம்ம இனிமேல் ஜெயிக்கலைன்னா அப்புறம் இனிமேல் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுமேப்பா, மக்கள் மத்தியில் நம்மளுடைய செல்வாக்கு குறைந்துச்சுன்னா நம்ம அடுத்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கவே முடியாது, இந்த தேர்தல் ஜெயிக்கலைன்னா எந்த தேர்தலுமே நம்ம ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் உருவாயிடுமே அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் ஓ பன்னீர்செல்வத்தையும் சரி சசிகலா டிடி இவர்களை அதிமுகக்குள்ளே இணைக்கக்கூடிய பேச்சுவார்த்தை அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் முடிந்த பிறகு பேச்சுவார்த்தை இணைப்புங்கிற பேச்சுவார்த்தை தொடங்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிமுக வட்டாரத்தில் அதிக அளவில் எழுந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு வாய்ப்பு இல்லை, வெளியேற்றியவர்களை இணைக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்றாரு. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலா அவர்களும் டிடி அவர்களும் கட்சியில இணைத்தால் மட்டும்தான் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய இணைப்புங்கிற பேச்சுவார்த்தை இப்போ தொடர்ந்து அதிகரிக்கிறது அப்படின்ற பேச்சுவார்த்தை தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடைய இணைப்பு சாத்தியமா சாத்தியம் இல்லையா பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.